அனைவருக்கும் வணக்கம். குருவை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, இவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வாழ்க்கையே ஒரு போர்க்களம் தான் என்ற முடிவுக்கு சின்ன வயசுலேயே நீங்கள் வந்திருப்பீங்க. அதே மாதிரி தட்டு தடுமாறி வருவதை விட போராடி போராடி தான் உங்களுக்கு ஒரு அங்கீகாரமே கிடைச்சிருக்கும். எத்தனை தான் கீழே விழுந்தாலுமே தன்மானத்தை விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. தெளிவு நெளிவு சுழிவோடு எப்பவுமே கொஞ்சம் சிரமத்தை குறைத்து கொள்ளலாம் அப்படின்னு அறிந்து வைத்து கொள்ளக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எல்லாம் இருந்தாலும் அருகில் ஒரு அத்துமீறல் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல போய் நீங்கள் தண்டிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. அதை எப்பவுமே நீங்கள் தயங்கவே மாட்டீங்க, தயக்கம் காட்டவும் மாட்டீங்க. எதை காட்டியுமே உங்களை வளைக்க முடியாது. தானும் அனுபவிக்காமல் பிறரையும் நெருங்க விடாமல் இருக்கிற உங்களுடைய குணத்தை பார்த்து பல பேர் நொந்து கூட இருப்பாங்க. வெற்றியை அருகில் வந்தாலும் ஏதோ ஒரு துரதிர்ஷ்டம் உங்களை துரத்துவது போல் அடிக்கடி நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் இந்த தனுசு ராசி அன்பர்கள் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடிக்கடி உங்களுடைய வாழ்க்கையில் சூறக்காற்று வீசினாலும் நடுவே எதற்கும் கலங்காமல் உறுதி காட்டும் இயல்பு உடையவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இரும்பு தூணை போல எப்பவுமே நிற்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். வாழ்க்கையில் ஆரம்பத்திலேயே பல பிரச்சனைகளை பார்த்து பார்த்து பயந்து பயந்து பதுங்கி பரிதவித்து பிறகுதான் நல்ல ஒரு போராடுற குணமே இவங்களுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில் பல பிரச்சனைகளையும் பல இன்னல்களையும் தாங்கி தாங்கி என்னமோ நிறைய விஷயங்கள் போராடி தான் இவங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கும். அதே மாதிரி இவங்க பார்த்தீங்கன்னா போலியான பக்தியை அதிகம் விரும்பவே மாட்டாங்க. பக்தினா உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், அதுதான் மிகப்பெரிய பக்தி அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நெருக்கடியான நேரங்களில் கூட நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மூத்தவங்களுக்கு அதிகம் பயப்படக்கூடியவங்க, ஆனாலும் இளையவங்களுக்கு அஞ்சுவாங்க. எளிதாக எல்லாருக்கிட்டையும் பகைத்து கொள்ளக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த தனுசு ராசி அன்பருக்கு கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 1, 2 ஆகிய இடத்துல இருக்கிறார். எதிர்பார்த்து செல்கின்ற ஒரு காரியத்தில் சின்ன சின்ன ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். குலதெய்வ வழிபாட்டு மூலிமா இதை சரி செய்யலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சந்திர பகவானின் நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. காசு கைக்கு வந்தாலுமே சின்ன சின்ன பிரச்சனைகளும் கூடவே வரதான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமு உங்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் நினைப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கெடுதலிருந்து உங்களால் விடுபட முடியும். அதுவே நம்பி நீங்கள் எதுலையாவது இறங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முழுமையாக யாரையும் நம்ப வேணாம். அடுத்தவங்க சொல்கிற விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் 1ஆம் இடத்துல இருக்கிறார். உறவினர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி நண்பர்களும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்களும் ஒரு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உறவுங்கிட்டையும் சரி நண்பர்கிட்டையும் சரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சகோதரரா அல்லது சகோதரி மூலிமா ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுகள் இந்த டைம் வரும். குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அரசு ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன இடர்பாடுகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முக்கிய பொறுப்பெல்லாம் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப பொறுப்புடனும் ரொம்ப நிதானமாகவும் செயல்படுவீங்க. அதனால் மற்றவர்களுடைய பெயர் புகழ் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த டைம் இருக்குது. சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் இந்த டைம் தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவி பிள்ளைங்களோட எங்கேயாவது உல்லாச பயணமாக வெளியில் செல்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். உறவினர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க.
இந்த டைமை பொறுத்த வரையிலும் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் அதிகம் தலையிட வேண்டாம். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16, 17, 18, 19 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய செயல்கள் எதுலேயும் ஈடுபட வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குறது, புதிய முயற்சிகள் எதுலேயுமே ஈடுபட வேண்டாம். அன்றைய தினம் யாருக்கிட்டையும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய உறவுகள் வகையில் பேசும்போது ரொம்ப நிதானமாக பேசுங்க. முடிந்தால் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த டைமில் நீங்கள் பேசுகிற வார்த்தை ஒவ்வொன்றும் ரொம்ப தடிமனாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த சந்திராஷ்டம நாட்களில் வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திருப்பு முனை நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. நீண்ட நாள் கனவு, ஆசை எல்லாமே இந்த வாரத்தில் நிறைவேறும். குருவால் இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேல் படிப்புக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமும் முயற்சி பண்ணிக்கலாம். உங்களுடைய மேல் படிப்பை நீங்கள் தொடர முடியும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருந்த அந்த மந்த நிலை எல்லாமே மாறும். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த தொழில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி ஃபைனான்ஸு தொழில் வச்சுருக்கவங்க, நகை தொழிலில் இருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்க, ஸ்டேஷ்னரி வச்சுருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங்கில் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். மேல் படிப்புக்காக காத்திருந்தவங்களுக்கு நல்ல ஒரு மேல் படிப்பு படிக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. இதனால் வரையிலும் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு நல்ல ஒரு அனுமதி கிடைக்கும். கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இயந்திரம் தொழிலில் இருக்கிறவங்க, அதே மாதிரி வண்டி வாகன உற்பத்தி தொழிலில் இருக்கிறவங்க, அழகு சாதன துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உழைப்புக்கும் உங்களுடைய திறமைக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, புதிய பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு சாதகமான பலன் நிறைய இருக்கும். நினைத்தது அனைத்துமே இந்த வாரத்தில் நடைபெறும். தொழிலில் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். அதே மாதிரி உத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு ராகு பகவானால் நல்ல ஒரு சாதகமான நிலை இந்த வாரத்தில் இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வில் கொஞ்சம் மதிப்பெண் குறையிற மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்களுக்கு மன அழுத்தம், உறக்கமின்மை இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட ஏதாவது ஒரு